வணக்கம். இந்த வீடியோவில் ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ரொம்ப ஈஸியான டேஸ்டியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம், காலிஃப்ளவர் ரைஸ். இது மாதிரி நீங்கள் காலிஃப்ளவர் ரைஸ் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு பெரிய காலிஃப்ளவர் பூ எடுத்திருக்கேன். அதை இது மாதிரி சின்ன சின்ன தனித்தனியாக சின்ன சின்ன பூவாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கட் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை உப்பும் மஞ்சத்தூள் போட்ட சூடான தண்ணியில் நல்லா கழுவிக்கோங்க. இதை வலையில் போட்டு நல்லா தண்ணி வடியட்டும். இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு தக்காளி, பெரிய வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய். காரத்துக்கு இதில் நம்ம பச்சை மிளகாய் தான் சேர்க்க போகிறோம். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. தண்ணி சேர்க்க தேவையில்லை. நம்ம இதை நல்லா நைஸாக பேஸ்ட்டாக இது மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து அரை கப் அளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். இப்போ சீசன்னால் கண்டிப்பாக எல்லார்ட்டையும் இருக்கும். அப்படி இல்லாதவங்க காய்ந்த பட்டாணி இருந்தாலும் அதை அரை கப்பு எடுத்து நல்லா ஊற வச்சு குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கடாய் சூடு பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம அரைச்சிருக்க பேஸ்ட்டை வந்து இப்போ கடாயில் சேர்த்துக்கோங்க. அதிலே தேவையான தண்ணி ஊற்றி அதிலே நல்லா மிக்ஸ் பண்ணி அதையும் ஊற்றிடுங்க. இப்போ அடுத்து இதுலேயே நம்ம இந்த சாதத்துக்கு ஏற்ற அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடலாம். பச்சை வாசனை போகிற முடியும் இது நல்லா கொதி வரட்டும். அடுத்து நம்ம இதில் பச்சை பட்டாணியை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அது பச்சை வாசனை போகிற முடியும் நம்ம வந்து இதை கொதிக்க விட போகிறோம். அதுலேயே நம்ம பச்சை பட்டாணியும் நல்லா சீக்கிரமாக வெந்துடும். இதே நம்ம காய்ந்த பட்டாணி யூஸ் பண்ணுறதா இருந்தால் நம்ம ஃபஸ்ட்டே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம், கடைசியாக சேர்த்தா போதும். இப்போ இது நல்லா மூடி வச்சு நல்லா பச்சை வாசனை போகிற முடியும் நல்லா இது கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா பேஸ்ட்டாக வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் தண்ணி பதம் இருக்குது. இப்போ இது மாதிரி இன்னும் கொஞ்சம் தண்ணி பதம் இருக்கிற மாதிரி இருக்கப்பயே நம்ம கரம் மசாலா தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதோடு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற முடியும் இதுவும் நல்லா கொதி வரட்டும். நல்லா பேஸ்ட்டாக தண்ணி பதம் இல்லாமல் நல்லா பேஸ்ட்டாக வர முடியும் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ இதில் கடைசியாக நல்லா பேஸ்ட்டாக ஆனதுக்கப்புறம் கடைசியாக 1 டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சப்பழம் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. இது மாதிரி நல்லா பேஸ்ட்டாக வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் எலுமிச்சப்பழம் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. இந்த எலுமிச்சப்பழம் ஜூஸை கடைசியாக சேர்த்தா தான் இந்த சாதத்துக்கு அது ஒரு தனி டேஸ்ட்டே கொடுக்கும். அடுத்து நம்ம இந்த சாதத்துக்கு ரொம்ப முக்கியமான டேஸ்ட்டு வந்து இந்த காலிஃப்ளவரை இது மாதிரி எண்ணெயில் ஃப்ரை பண்ணி சேர்க்குறது தான். நம்ம காலிஃப்ளவர் இது மாதிரி ஃப்ரை பண்ணி அதை வந்து இந்த பேஸ்ட்டில் வந்து பேஸ்ட் ஃபுல்லாக ரெடி ஆனதுக்கப்புறம் எல்லா காலிஃப்ளவரையும் இது மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சதை நம்ம இப்போ அந்த பேஸ்ட்டில் சேர்த்துக்கோங்க.
இது ஃபுல்லாகவே காலிஃப்ளவர் எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி இது மாதிரி சேர்த்துட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப நம்ம இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு செஞ்சிடலாம். நம்ம சாதம் வேக வைக்கும் போதே இந்த இடத்துல நம்ம பேஸ்ட்டும் ரெடி பண்ணிடலாம். பேஸ்ட் ரெடி ஆகிட்டு இருக்கும்போதே காலிஃப்ளவரும் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோன்னா எல்லாமே டக்குன்னு முடிஞ்சிரும். இப்போ பாருங்கள், சாதம் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க சாதத்தையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நல்லா சாதத்தோட இந்த பேஸ்ட் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய ரெசிபி. நம்ம சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க முடி எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. முக்கியமாக இதுக்கு எந்த சைட் டிஷ்ஷான பச்சடியோ இல்லை வெங்காயமோ எதுவுமே தேவையில்லை. இதை வெறுமாவே நல்லா சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ரெசிபி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் போஸ்ட் பண்ணுங்கள். இது மூடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இருக்க மற்ற ரைஸ் ரெசிபீஸோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். அதையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.